ஏண்டா சேகர், மளிகை சாமான் வாங்குறதுக்கு ஒரு ஐநூறுரூவா இருந்தா கூடாண்டா.
காசுலாம் இல்லை போமா.
ஏண்டா உங்க அப்பனும் நீயும் இப்படியே சொன்னா நான் எப்படா குடும்பத்தை நடத்துறது?
ஏன் நான் மட்டும் தான் பொறுப்பாக இருக்கணுமா? அந்த ஆள் குடிச்சிட்டு ஊரை சுற்றி நிற்பான், நான் பொறுப்பாக இருக்கணுமா?
காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு ஸ்டைலா?
ஏண்டி வடிவே, எதுனா சாப்பாடுக்கு பாடு எதுனா ஆக்கி வச்சுக்கிறியாடி? வயிறு ஒரே கப கபந்துடி.
சாப்பாடு எதுவும் பண்ணலையா?
ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வந்தா வாய்க்கு ருசியா சோறாக்கி போடுறதுதான் பொண்டாட்டி. அப்புறம் எதுக்கடி பொண்டாட்டி? நான் வச்சுக்கிறேன்டி வெப்பாட்டி.
உன்கிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற. ஃபியூஸ புடிங்கிட்டா.
டேய் கம்நாட்டி, உன் மூஞ்சிக்கு எங்கள் அம்மாவே அதிகம், இதில் உனக்கு வெப்பாட்டி வேற கேட்குதா? வெப்பாட்டி சும்மா கம்பளி பிடிச்சி.
டேய் சேகர், அப்பான்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசினுக்கிற, அவருக்கு மரியாதை கொடுறா.
அதெல்லாம் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறவனுக்கு மரியாதை தரலாம், ஆனால் இந்த தவளை வாங்கினுக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாதுமா.
ஒரு தாயி கஷ்டப்பட சொல்ல பாத்துக்கிறவன் தான் நல்ல புள்ள.
ஏன் பொண்டாட்டி நல்லா பார்த்துக்கிற புருஷன் உலகத்தில் இல்லை?
ஏய், இப்படிலாம் நீ பேசுனீன்னா பக்கத்து வீட்டு பொண்ணு சைட் அடிச்ச பத்தியா, அது உங்க அம்மா கிட்ட போட்டு குத்துருவண்டா.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வரு.
சொல்லு சொல்லு, நீ எழுத்து விட்டு வனஜாவை உஷார் பண்றியா? அந்த மேட்ரு அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டேருமே மாட்டிக்கிட்டான்.
பேசவே மாட்டானே இப்போ, எப்படி சமாளிக்கிறான் பாரு சிரிச்சே ராஸ்கல்.
ஏண்டி புள்ள கஷ்டப்பட்டு வந்துருக்குது, அது எப்போ பார்த்தாலும் துட்டை கொடு தொடப்பக்கிட்ட கொடுன்ட்டு அது எப்போ பார்த்தாலும் ரோதனை பண்ணிருக்கிறா. நெய்னா நீ படுத்து தூங்கு நெய்னா. ஆ?
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
இந்த ரெண்டு பையன்களை வச்சு குடும்பத்தை எப்படி நடத்த போறதுன்னே தெரியலையே.